எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தள்ளி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சூட்டோட சூடாக செய்து முடித்தாதான் வெற்றி நிச்சயம் என்பதற்கு ஏற்ப புது அஸ்திவாரத்தை கையில் எடுக்கப் போகிறார் எதிர்நீச்சல் இயக்குனர் திருச்செல்வம். அதாவது இவருடைய நாடகத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஆயிரம் எபிசோடுக்கு மேலாவது கொண்டு போய் வெற்றியை கொடுப்பது தான். அப்படி தான் எதிர்நீச்சல் என்ற நாடகத்தின் மூலம் மக்களின் பேராதரவை பெற்றிருந்தார். ஆனால் எதிர்பாராத பல விஷயங்களால் சீரியல் சொதப்பி விட்டு மக்கள் வெறுக்கும்படியாக அமைஞ்சிருச்சு. இதனால் சன் டிவி சேனல்லேருந்து வந்த நெருக்கடியால் இறுதி கட்டத்தை எடுத்து விட்டார். கோலங்கள் போன்ற மெகா ஹிட் நாடகங்களை கொடுத்தவரும் திருசெல்வம் தான். ஆனால் அவர் அவசர அவசரமாக எடுத்ததுனால என்னவோ முடிவு சொதப்பி விட்டது அப்படின்னு சொல்லும் அளவிற்கு திருப்தி அளிக்காம தான் போயிருச்சு. இதனால் இதுவரை எடுத்து வைத்த பெயர் மொத்தமும் காலியாகிவிடும் என்ற பயம் அவருக்கு மிகவும் கவலையை கொடுத்திருக்கு. இந்த சூழ்நிலையில் இவருடைய மகளுக்கு வைத்த கல்யாண விசேஷத்தில் ரிசப்ஷனுக்கு எதிர்நீச்சல் சீரியல் உள்ளிட்ட அனைத்து சீரியல் ஆர்டிஸ்ட்களையும் கூப்பிட்டு கோலாகலமாக நடத்தி முடிச்சிருக்காரு. ஆனாலும் அவருடைய முகத்தில் சந்தோஷம் என்பது கம்மியாகத்தான் இருக்குது. காரணம், பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு வந்த எதிர்நீச்சல் சீரியல் இப்படி கைவிட்டு போய்விட்டது என்பதுதான். அதனால் கூடிய விரைவில் மக்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அடுத்த கட்ட அத்தியாயமாக கொண்டு வர போகிறாரு. ஏற்கனவே எதிர்நீச்சல் சீரியலில் கதை இப்படி தான் கொண்டு போக வேண்டும் என்று ஆயிரத்தி ஐநூறு எபிசோடு வரை கதையை எழுதி வைத்திருந்திருக்காரு. அதனால் அதில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி எதிர்நீச்சல் சீரியலின் ரசிகர்களுக்கு ஒரு பேரானந்தத்தை கொடுக்க போறாரு. முக்கியமாக ரசிகர்கள் ஆசைப்பட்ட சக்தியை முக்கிய கதாபாத்திரத்தில் வைக்கும் விதமாக அவருக்கென்று தனிப்பட்ட கதையை ஆரம்பிக்க போகிறாரு. இதில் இவருக்கு ஜோடியாக ஜனனி வருவாரா அல்லது வேறு ஒருவரை வருவாரா அப்படின்னு இப்பொழுது வர தெரியவில்லை. ஆனால் இனி எடுக்க போகிற ஒவ்வொரு முயற்சியும் மக்களை திருப்திப்படுத்த வேண்டும் அப்படின்ற நோக்கத்திலும் தன்னுடைய பயணத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் பார்த்து பார்த்து செய்ய போகிறாராம். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியிடுவார் அப்படின்னும், ஆனால் சன் டிவியில் தொடர்ந்து பயணிப்பாரா அல்லது வேறு ஒரு சேனலுக்கு போவாரா அப்படின்றது அவர் எடுக்க போகிற முக்கியமான முடிவாக இருக்கும் அப்படின்னு பலரும் விமர்சனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க.